அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். என்னோட வீடியோவில் அடிக்கடி வர ஒரு கொமெண்ட்ஸ், கை விறைப்பு இருக்குது டாக்டர், அதாவது காலையில் எழும்பி படுத்து எழும்பின உடனே கை விறைக்குது, இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அடிக்கடி வர கொமெண்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல சொல்லி சொன்னால் தயவு செய்து என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயனுள்ள வீடியோக்கள் வேற உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கை விறைப்பு என்னன்னு சொல்லி சொன்னா கொமனா கம்ப்ளைண்ட் பண்றது படுத்து எழும்பின பிறகு கை விறைக்கிறது, ரொம்ப நேரம் ட்ரை பண்ணா கை விறைக்கிறதுன்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதுக்குரிய காரணங்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதை நாங்க மூன்று விதமா பிரிப்போம். மூன்று காரணங்கள் அடிப்படையில. ஒன்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பொசிஷனால, உங்களுடைய அப்நார்மல் பொசிஷனால ஏற்படுற ஆஹ் நசிவுகள். எங்க நசிவுகள் ஏற்படும்னு சொல்லி சொன்னா உங்களுடைய நரம்பு மற்றும் உங்களுடைய நாளங்கள் ஏற்படுறது. உதாரணமாக நீங்கள் அப்நார்மலா படுத்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எப்படி கையை மடக்கி கொண்டு படுத்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா, காலையில எழும்பும் பொழுது இந்த ஏரியாவுக்கு போற ரத்த ஓட்டங்கள் மற்றது நரம்பு நசுக்கப்படுறபடியால விரைப்புகள் காணப்படும். இது கொஞ்ச நேரத்தாலேயே இது இல்லாம போயிடும். இது உங்களோட பொசிஷனால ஏற்படுற, அதாவது அப்நார்மல் பொசிஷனால ஏற்படுற விரைப்பு தன்மைகள். ரெண்டாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக காணப்படுது. அதுல முதலாவது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கார்பல் டனல் சிண்ட்ரோம்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இதுக்குள்ள இருக்கிற ஒரு டனல், அந்த டனலுக்கு பேர் வந்து கார்பல் டனல். இதனூடாக மீடியன் நர்வ் போறது. இந்த மீடியன் நர்வ்ல ஏற்படுற நசிவு காரணமாக இந்த விரைப்புகள் ஏற்படலாம். இதை நாங்கள் கார்பல் டனல் சிண்ட்ரோம்னு சொல்லி சொல்லுவோம். உங்களுக்கு கார்பல் டனல் சிண்ட்ரோம் இருக்குன்னு சொல்லி சொன்னா கை விரைக்கும். ஆக கூட எந்த பக்கம் விரைச்சிருக்கும்னு சொல்லி சொன்னா இந்த தம் மற்றது ரெண்டாவது விரல் மூன்றாவது விரல்ல விரைப்புகள் இன்னும் கூடவாக காணப்படும். அதே சமயம் சில டிங்லிங் சென்சேஷன், அதாவது ஒரு கையில ஊசியால குத்துற மாதிரியான சென்சேஷன் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ரெண்டாவது அல்னர் நர்வ் என்ட்ரப்ட்னு சொல்லி சொல்லி சொல்லுவோம். இது இந்த எல்போல ஏற்படுற பிரச்சனையால காரணப்படும். இந்த நர்வ்லையும் நசிவுகள், அதாவது பிரஷர் காணப்படக்குள்ள கைவிரைச்சு காணப்படும். மெயினா அல்னர் நர்வ்ல பிரச்சனை வரும் பொழுது இந்த ரிங் ஃபிங்கர்ஸ் மற்றும் இந்த ஃபிங்கர்ஸ்ல விரைப்பு தன்மைகள், டிங்லிங் தன்மைகள் கூடவாக காணப்படும். அடுத்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முள்ளந்தண்டு, அதாவது கழுத்துல ஏற்படுற முள்ளந்தண்டு, ஸ்பெஷலா சி சிக்ஸ் சி செவன்ல ஏற்படுற அழுத்தங்கள் காரணமாக இங்கிருந்து விரைப்பு தன்மைகள் பரவும். அதாவது இதை நாங்கள் சர்வைக்கல் ரெடிகுலோபதின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த விரைப்புத்தன்மை தொடர்ந்து பரவுது. மற்றது சில நேரங்களில் நோக்களும் வர சான்சஸா இருக்குது. இது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக காணப்படுது. மூன்றாவதா ரேரான வருத்தங்கள், வியாதிகள். அதாவது உங்களுக்கு தொராசிக் அவுட்லெட் சிண்ட்ரம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னா, அதாவது இங்கிருந்து வார நரம்புகள், நாளங்கள், நாடிகள் எல்லாமே கம்ப்ரஸ் பண்ணப்படுது, படுறது, அழுத்தப்படுறது. இது காரணமாக ஏற்படுற ஒரு பிரச்சனையாக காணப்படும். இது நாங்கள் தொராசிக் அவுட்லெட் சிண்ட்ரோம்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டாவது உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்குன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னால், ஸ்ட்ரோக் வர்ற கண்டிஷன்லையும் உங்களுக்கு விரைப்புத்தன்மைகள், நோத்தன்மைகள் காணப்படும். ஸோ இப்படியாப்பட்ட மூன்று குழுக்களாக நாங்கள் பிரிக்கலாம். ஒன்று உங்களோட பொசிஷன், ரெண்டாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூன்றாவது ரேரான வருத்தங்கள். அப்ப எப்ப ஒரு வைத்தியரை நாடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு ஏற்படுற விரைப்புத்தன்மை ஒரு கொஞ்ச நேரத்திலேயே போயிடணும். அதாவது தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒன் மினிட்லேயே போயிடணும். இல்ல அது அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்லி சொன்னால் உடனடியாக ஒரு வைத்தியரை போய் நாடுங்கள். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா விரைப்புத்தன்மை ஒவ்வொரு நாளும் வருதுன்னு சொல்லி சொன்னா, டெய்லி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் உடனடியா போய் ஒரு வைத்தியரை நாடணும். மூன்றாவது, இந்த விரைப்புத்தன்மையோட பெயின், அது மட்டும் இல்லாமல் இந்த மசில் வேஸ்டிங், அது மட்டும் இல்லாமல் வீக்னஸ், இந்த எந்த பக்கம் விரைப்புத்தன்மை இருக்கோ அந்த பக்கம் நீங்க வீக்கா ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா ஒருவேளை ஸ்ட்ரோக்கா கூட இருக்கலாம். உடனடியா போய் வைத்தியரை நாடணும். சோ இப்படியாப்பட்ட பிரச்சனைகள், இப்படியாப்பட்ட விளைவுகள் வரையக்குள்ள அடுத்தது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த விரைப்புத்தன்மைகள் இங்க இருந்து தொடர்ந்து பரவுற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் உடனடியா போய் வைத்தியரை நாடுங்க. சோ இந்த கண்டிஷன்ஸ் தான் வைத்தியரை நாட வேண்டிய ஆஹ் நோய் நிர்பந்த நிலைகள். சோ அதை வச்சுக்கொண்டு இன்டர்நெட்ல தேடிக்கொண்டு பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அந்த ஆயில், இந்த மருந்துகள், இந்த பிசியோதெரபின்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்காம ஒரு வைத்தியரால தான் கண்டுபிடிக்க முடியும் இது பொசிஷனால வர்றதா, இல்லாட்டி நரம்பால வர்றதா, இல்லாட்டி வேற எதுவும் வருத்தங்களால வர்றதான்னு சொல்லி. ஸோ தயவு செய்து வைத்தியரை போய் நாடுங்கள். நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொல்லி சொன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்ல, இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க பர்சனல் அப்டேட்ஸுக்காக. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.